அன்பு குழந்தைகளே, ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள கண்ணுக்கு தெரியாத ஒரு ரகசிய இடத்துல ஒரு குறும்புக்கார பூதம் வாழ்ந்து வந்தது. அது ரொம்ப ஜாலியானது. ஆனா எதையுமே தற்பெருமையா பேசுறவங்கள அதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அங்க தான் எல்லாமே தெரியும்னு நினைச்சுக்கிட்டு எப்பவும் பெருமை பேசிக்கிட்டே ஒரு சிறுவன் இருந்தான். அவன் யாரு பேச்சையும் கேட்க மாட்டான். தனக்கு தான் எல்லாம் தெரியும்னு சொல்லுவான்னு. ஒரு நாள் அந்த சிறுவன் தவறுதலாக அந்த ரகசிய பகுதிக்குள்ள நுழைந்து விட்டான். அங்க அவனை சந்தித்தது அந்த குறும்புக்கார பூதம். அந்த பூதம் சிறுவனுக்கு சில வேடிக்கையான போட்டிகளை வைத்தது. அந்த சவால்கள் பார்க்க சாதாரணமாக இருந்தாலும் அவை ஒவ்வொன்றிலும் ஒரு குறும்புத்தனம் ஒளிந்திருந்தது. பூதம் எப்படியோ மாயாஜாலம் செஞ்சு அந்த சிறுவனை சாமர்த்தியமா தோக்கடித்தது. அந்த போட்டிகள் ஒவ்வொன்றிலும் சிறுவன் தோற்று போனான். அப்போதான் அவனுக்கு ஒரு உண்மை புரிந்தது. உண்மையான வலிமை என்பது பெருமை பேசுவதில் இல்ல, மாறாக எல்லோரையும் மதிக்கிறதிலும் நமக்கு தெரியாத விஷயங்களை ஒத்துக்கொள்வதிலும் தான் இருக்குன்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டான். அந்த நாள்ல இருந்து அவன் ஒரு சிறந்த பையனா மாறிட்டான். பணிவு தான் உண்மையான பலம் என்பதை நாமளும் மறக்கக்கூடாது குட்டீஸ்.